ராகுல் காந்தி ஒன்று சொல்லியிருந்தாரு, ஒரு பாத்ரூம், ஒரு கிச்சன், அது தவிர ஒரு ஹால், இவ்வளவுதான் இருக்கு. அந்த இடத்துல இருந்து நாற்பத்தேழு பேர் வந்து ரெசிடென்ஸாக காமிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி இது மாதிரி நிறைய சொன்னார். சொல்லிட்டு இது மாதிரி மொத்தமாக பார்த்தோம் என்றால் நிறைய இந்த மாதிரியான இன்சிடென்ட்ஸ் இருக்கு. இந்த அட்ரஸ் வந்து ஜீரோவாக கொடுத்ததுன்னு சொல்லி சொன்னார் இவர். அட்ரஸ் வந்து ஜீரோன்னு சொல்லி இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னார். இவங்க வந்து ஒரு லட்சம் பேருக்கு மேலே இது மாதிரி வாக்காளர்கள், போலி வாக்காளர்கள் சேர்த்துருக்காங்க. அவங்க இறுதி இறுதியில் வந்து முப்பதாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் என்னமோ அவங்க ஜெயிச்சாங்கன்னா அப்போ இது வந்து தேர்தல் வந்து திருடப்பட்டது அப்படிங்கிறது அவருடைய. இதே மாதிரி இந்தியாவில் பல பகுதிகள் இருக்காங்க. ஜீரோ ரெசிடென்சிங்கிறதுக்கு வந்து அவர் என்ன சொல்றாரு, சீஃப் எலெக்ஷன் கமிஷனர், அவங்க வந்து தெருவில் இருக்காங்க, அவங்களுக்கு வீடு கிடையாது, வீடு இல்லாமல் இருக்கவங்களை பற்றி அவங்களுக்கு ஓட்டு உரிமை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி ராகுல் காந்தி நினைக்கிறாரா அப்படி பேரை சொல்லாமல் இவர் வந்து கேட்டிருக்காரு. அத்தனை பேரும் வீடு இல்லாமல் தான் இருந்தாங்கிறதுக்கு உங்கள்கிட்ட ஆதாரம் இருந்தால் அந்த ஆதாரத்தை நீங்கள் வெளியில் காமிக்கணும், பொத்தாம் பொதுவாக வந்து சொல்லக்கூடாது. அதையும் தவிர ஸ்பெசிஃபிக்காக ராகுல் காந்தி கேட்டார்ல, இங்கே நாற்பத்தேழு பேர் இருக்காங்களே, ஒரே ஒரு பிளே பிளேஸ் வந்து ரெசிடென்ஸை காமிச்சிருக்காங்க, இதை இந்தியா டுடே வந்து விசாரிக்கிறதுக்கு ஆள் இருக்கணும். அன்னைக்கு யாரும் சொல்லாமல் இருந்தாங்கன்னு வச்சுக்கிட்டாலும் இன்னைக்கு இத்தனை குற்றச்சாட்டுகள் வரும்போது நான் மறுபடியும் சொல்றேன், சில குற்றச்சாட்டுக்களை மறுதளிக்கிற நீங்க எது எதுலாம் நீங்க ஸ்ட்ராங்கா இருக்கீங்களோ அதுல எல்லாம் மறுதளிக்கிற நீங்க, ஒரே பெண் வந்து ரெண்டு பூத்துல இருந்தது கிடையாது அப்படின்னு சொல்றீங்க, ஒரு ஆள் வந்து மூணு சட்டமன்ற தொகுதியில வந்து இருந்தது கிடையாது அப்படின்னு சொல்றீங்க, மற்றதையெல்லாம் பத்தி ஏன் நீங்க மௌனம் காக்குறீங்க? அதுக்கும் பதில் சொல்ல வேண்டியதானே. இப்ப இவர் மேல யாருமே சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் உட்காந்து இந்த தப்பு பண்ணு அந்த தப்பு பண்ணுன்னு சொன்னாருன்னு யாருமே குற்றச்சாட்டு சொல்லலை. இப்ப ராகுல் காந்தி சொல்றது வந்து அப்படி தனக்கு ஓட்டுரிமை அங்க இல்லாம போயிருச்சு இல்லை, ஒரு அரசியல் தலைவருங்கிற முறையில் இத்தனை ஒழுங்கீனங்கள் நடந்திருக்குன்னு சொல்லும்போது அவர் அப்படி பிரமாண பத்திரம் அந்த ரூல் படி கொடுக்க தேவையில்லை. அப்ப தேவையில்லாத ஒண்ணு நீங்க கேட்கறது எந்த விதத்துல நியாயம்? ராகுல் காந்தி சொன்ன ஒவ்வொரு குற்றச்சாட்டுக்கும் இது மாதிரி அவங்க விசாரிச்சு ராகுல் காந்தி கேள்வி கேட்டாங்கன்னா அது ரொம்ப நேர்மையா இருக்கும்.
ஓகே.
ஏதாவது ஒன்று ரெண்டு ராகுல் காந்தி சொன்னது தவறு இருக்கும்னா அதை விருட்டு போய் பிடிச்சிக்கிட்டு அதுல வந்து கேள்வி கேட்கிறாங்க, மற்றதுல எல்லாம் மௌனம் காக்குறாங்க. ராகுல் காந்தி வந்து இவங்கெல்லாம் செத்து போனாங்கன்னு சொல்லி எழுதியிருக்காங்கன்னு சொல்லி அவங்களோட எல்லாம் டீ சாப்பிட்டாரு. அதுக்கு இவங்களுடைய பதில் என்ன கேட்டா பதில் கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியதானே, எதுக்கு அவங்கள உட்காந்து பப்ளிக்ல பேசிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறது பொறுப்பான பேச்சு கிடையாது.
ம்.
அப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்தா அதுக்கான ரெஸ்பான்ஸ் சரியா இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க நினைச்சா அப்போ பொது வழியில போட்டு உடைப்போம் அப்படின்னு சொல்லி அவங்க வரலாம். அதுல என்ன தப்பு இருக்கு? இது ஜனநாயகம், இதுதான் அடிப்படை ஜனநாயக உரிமை.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி மரியாதைக்குரிய திரு balachandran IAS sir தான் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் மிஸ்டர் அப்துல் ஹக்கீம். வணக்கம்
சார். அ, தொடர்ந்து எலெக்ஷன் கமிஷன் மீது பல அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள், மால் பிராக்டிஸ்கள் தொடர்ந்து நடந்து கொண்டிருப்பதாக எதிர்க்கட்சிகள், குறிப்பாக திரு ராகுல் காந்தி அவர்கள் பொது வழியிலே முன்வைத்தார். அதைத் தொடர்ந்து நேற்றைய தினம் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவினுடைய அ, தலைவர் ஞானேஷ் குமார் அவர்கள் நேற்றைய தினம் பிரஸ் மீட் ஒன்று வச்சிருந்தாங்க. அதுல பல விளக்கங்கள் கொடுத்திருந்தாரு. பத்திரிகையாளர்களுடைய கேள்விகளுக்கும் பதில் உரைத்திருந்தாரு. நீங்க அதை முழுமையா அதை பார்த்திருப்பீங்கன்னு நான் நம்புறேன். அவருடைய அந்த பதில் வந்து ஓ சாட்டிஸ்ஃபைடா இருந்துச்சா? அவருடைய அந்த பதில் வந்து இந்த வைத்த வைத்த குற்றச்சாட்டுகளுக்கு எல்லாம் வந்து ஒரு ஃபுல்ஃபில் பண்ற மாதிரி இருந்துச்சா உங்களுடைய முதல்கட்ட பார்வை?
நான் அப்படி நினைக்கல. ஏன்னா ராகுல் காந்தி வந்து ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக சில கம்ப்ளைண்ட்ஸ் கொடுத்துருந்தார். இப்போ அந்த கம்ப்ளைண்ட்ஸ் பற்றி எலெக்ஷன் கமிஷன் வந்து பிட்ஸ் அண்ட் பீசஸாக வந்து ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. உதாரணமாக ராகுல் காந்தி ஒன்று சொல்லியிருந்தார், ஒரே ஒரு நபர் வந்து மூன்று சட்டமன்ற தொகுதிகளில், வேறு வேறு சட்டமன்ற தொகுதிகளில் வந்து, வேறு வேறு மாநிலத்தில் உள்ள சட்டமன்ற தொகுதிகளில் வந்து வாக்காளர் இருக்கிறார். இதை அவங்க மறுதளிச்சாங்க உடனடியாக. யூபியில் வந்து அவர் சொன்னார், U P C E O chief election office சொன்னார், இல்லை எங்களுடைய சட்டமன்ற தொகுதியில் அவருடைய பெயர் கிடையாது அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி ஒரு ஒரு பெண் வந்து ஒரு சட்டமன்ற தொகுதியுடைய ரெண்டு பூத்தில் வந்து அவங்க வந்து ரெக்கார்ட் ஆயிருக்காங்க, ஓட்டராக வந்து ரெக்கார்ட் ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தி சொன்னார். இது அவங்க உடனடியாக மறுதளிச்சாங்க, இல்லை அப்படி கிடையாது, இது தப்பு அப்படின்னு சொல்லி அவங்க மறுதளிச்சாங்க. இப்படியெல்லாம் சொல்ற இவங்க அவர் சொன்ன மற்ற குற்றச்சாட்டுகளை பற்றி அது மாதிரி விளக்கம் சொல்லியிருந்தாங்கன்னா அதில் இருந்திருக்கும். உதாரணமாக அவர் சொல்லியிருந்தாரு, ஒரே ஒரு இடத்துல எண்பது பேர் ரெக்கார்டு ஓட்டராக ரெக்கார்டாக இருக்கிறது நடந்திருக்கிறது.
ம்.
ஒரு பிராண்டி கடை என்ன நினைக்கிறேன், ஒரு மது விற்கிற கடை, அந்த கடையை வந்து ரெசிடென்ஸ் அட்ரஸாக கொடுத்து அங்கே வந்து நாற்பது பேருக்கு மேலே ஓட்டராக வந்து ரெக்கார்ட் ஆயிருக்காங்க. நான் எக்ஸாக்ட் நம்பர் என்ன சொல்ல தெரில, நினைவில்லை, ஆனால் அவர் அது மாதிரி சொன்னார். அடுத்து இன்னொரு இடத்துல வந்து ஒரு ஸ்டுடியோ அப்பார்ட்மெண்ட் மாதிரி, அதாவது ஒரு பெட்ரூம், இது ஒரு பாத்ரூம், ஒரு கிச்சன், அது தவிர ஒரு ஹால், இவ்வளோதான் இருக்குது. அந்த இடத்துல இருந்து நாற்பத்தேழு பேர் வந்து ரெசிடென்ஸாக காமிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி இது மாதிரி நிறைய சொன்னார். சொல்லிட்டு இது மாதிரி மொத்தமாக பார்த்தோம் என்றால் நிறைய இந்த மாதிரியான இன்சிடென்ட்ஸ் இருக்குது. இந்த அட்ரஸ் வந்து ஜீரோவாக கொடுத்ததுன்னு சொல்லி சொன்னார் இவர். அட்ரஸ் வந்து ஜீரோன்னு சொல்லி இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னார். அது இத்தனை பேர் இருக்காங்க மொத்தம் அப்படின்னு சொல்லி சொன்னார். இதெல்லாம் மகதேவ்புரா அப்படிங்கிற அசம்பிளி கான்ஸ்டுவன்சி, அது வந்து பெங்களூர் சவுத்துடைய பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டுவன்சி கீழே வருது. மொத்தம் வந்து உள்ள எத்தனை அசம்பிளி கான்ஸ்டுவன்சி அது கீழே வருதோ, பெங்களூர் சவுத்து கீழே வருதோ, அதில் இந்த ஒன்று மட்டும்தான் பிஜேபி எம்எல்ஏவா தேர்ந்தெடுக்கப்பட்டவர், மற்ற எல்லாம் காங்கிரஸ்காரங்க தேர்ந்தெடுக்கப்பட்டது. இந்த ஒரு இடத்துல மட்டும் இவங்க வந்து ஒரு லட்சம் பேருக்கு மேலே இது மாதிரி வாக்காளர்கள், போலி வாக்காளர்கள் சேர்த்திருக்காங்க.
அவங்க இறுதி இறுதியில் வந்து முப்பதினாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் என்னமோ அவங்க ஜெயிச்சாங்கன்னா அப்போ இது வந்து தேர்தல் வந்து திருடப்பட்டது அப்படிங்கிறது அவருடைய. இதே மாதிரி இந்தியாவில் பல பகுதிகள் இருக்காங்க. இப்போ இதை பற்றி இந்த ஒரே வாக்காளர் வந்து மூணு சட்டமன்ற தொகுதியில் இருக்காங்கிறத மறுதளிச்சவங்க, ஒரு பெண்மணி வந்து ரெண்டு இதில் பூ போலிங் பூத்தில் வந்து அவங்க வந்து ஓட்டர்ஸ் ஐடென்டி கார்டு இருக்குங்கிறத மறுதளிச்சவங்க, மற்ற குற்றச்சாட்டுகளை எல்லாம் பற்றி ஏன் அப்படி மறுதளிக்கல? இப்போ ஜீரோ ரெசிடென்சிங்கிறதுக்கு வந்து அவர் என்ன சொல்றாரு, சீஃப் எலெக்ஷன் கமிஷனர், அவங்க வந்து தெருவில் இருக்காங்க, அவங்களுக்கு வீடு கிடையாது, வீடு இல்லாமல் இருக்கவங்களை பற்றி அவங்களுக்கு ஓட்டு உரிமை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி ராகுல் காந்தி நினைக்கிறாரா அப்படி பேரை சொல்லாமல் இவர் வந்து கேட்டிருக்காரு. அத்தனை பேரும் வீடு இல்லாமல் தான் இருந்தாங்கிறதுக்கு உங்கள்கிட்ட ஆதாரம் இருந்தால் அந்த ஆதாரத்தை நீங்கள் வெளியில் காமிக்கணும், பொத்தாம் பொதுவாக வந்து சொல்லக்கூடாது. அதையும் தவிர ஸ்பெசிஃபிக்காக ராகுல் காந்தி கேட்டார்ல, இங்கே நாற்பத்தேழு பேர் இருக்காங்களே, ஒரே ஒரு பிளே பிளேஸ் வந்து ரெசிடென்ஸை காமிச்சிருக்காங்கன்னு, இதை இந்தியா டுடே வந்து விசாரிக்கிறதுக்கு ஆள் அனுப்புனாங்க. ஆள் அனுப்புன போது அந்த ஆட்கள் வந்து அங்கே என்ன கண்டுபிடிச்சாங்க, போனவங்க ஒரே ஒரு பையன் மட்டும் இருந்தார், பெங்காலி ஒருத்தர் மட்டும் இருந்தார். அவர் சொன்னார், நான் ஓட்டரே இல்லைங்க, எனக்கு தெரியாது, வீட்டு ஓனர் வேணா கேளுங்கன்ட்டார். வீட்டு ஓனர் கேட்ட உடனே அவர் வந்து நான் பிஜேபி ஆதரவாளர் முதல்ல சொன்னார். அடுத்து ஏதோ விசாரணை வருதுன்னு ஒன்று உஷாராகி, நான் பிஜேபி ஆதரவாளர் இல்லை, பிஜேபிக்கு ஓட்டு போட்டேன் அவ்வளோதான் அப்படின்னாரு.
ம்.
சரி, இங்கே வந்து நாற்பத்தேழு பேர் இந்த மாதிரி இருக்குன்னா, இல்லை அவங்க எல்லாம் இங்கே இன் டிஃப்ரெண்ட் டைம்ஸ் வெவ்வேறு காலகட்டங்களில் எங்கள் வீட்டில் வந்து குடியிருந்தவங்க அந்த இதை ஓட்டர்ஸ் ஐடென்டி கார்டு வந்து அவங்க வந்து சரண்டர் பண்ணாமல் இருக்காங்க, அவங்கள சில பேர் இங்கே வந்து எலெக்ஷன் சமயத்தில் ஓட்டு போட்டு போகிறாங்க அப்படின்னு அவர் சொன்னார். இப்போ அவர் சொன்னது உண்மையாக இருந்தால் அந்த சில பேருக்கு வந்து அந்த போலிங் பூத்தில் வந்து வாக்காளராக இருக்கிற தகுதி கிடையாது. ஏன்னா அவங்க வந்து இப்போ அங்கே இருக்கிறது கிடையாது. அப்போ அவங்க போட்ட ஓட்டு அத்தனையுமே வந்து தவறான ஓட்டு. அவர் இந்த நாற்பத்தேழு பேர்ல சில பேர் தான் அப்படி சொன்னார், இன்னும் சில பேர் அப்படின்னா அதெல்லாம் கோஸ்ட் ஓட்டு, அது கள்ள ஓட்டு, அதுவும் தப்பு.
ம்ஹ்ம்.
நான் தேர்தல் நடத்தியிருக்கேன், மாவட்ட தேர்தல் அதிகாரியாக இருந்திருக்கேன், இதுதான் என்னுடைய முடிவாக இருக்கும்.
ஓ!
அப்போ இதை பற்றி அவங்க மௌனம் காக்கிறார்கள் ஏன்? இந்த கேள்வி வருது. அடுத்து வந்து நீங்க வந்து சிசிடிவி ஃபுட்டேஜை ஏன் வந்து டெலீட் பண்ணீங்க? அஞ்சு வருஷமாவது வச்சிருந்திருந்தா தானே நீங்க வந்து அதை வந்து ஏதாவது தேர்தல் கா வழக்கு சொல்லி வந்திருந்தா காமிக்கிறதுக்கு வசதியாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டால் அதுக்கு இவங்ககிட்ட வந்து பதில் இல்லை. அடுத்து இதை வந்து பீகாரில் இந்த எஸ்ஐஆர் லிஸ்ட்டை வந்து இவங்க ரீடபிள் மெட்டீரியலாக முதல்ல வச்சுருந்தாங்க. ஆனால் இந்த மாதிரிலாம் பிரச்சனை வருதுன்னு டக்குன்னு அதை பிடிஎஃப் ஃபார்முக்கு மாற்றிட்டாங்க. அப்போ பிடிஎஃப் ஃபார்முக்கு மாற்றினால அதை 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 வந்து பார்க்குறதும் ஒப்பிட்டு பார்க்குறது எல்லாமே வந்து கடினமாயிடுச்சு. அதுக்கப்புறம் ஜுடிஷியரி வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து இவங்களுக்கு அட்வைஸ் பண்ணாங்க, நீங்கள் வந்து முதல்ல ஆதார் கார்டை இப்போ அக்செப்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி அக்செப்ட் இது பண்ணியிருக்காங்க. அப்போது இவங்க செய்கிற செயல்களை பார்க்கும்போது ஒவ்வொரு செயலும் வெளிப்படைத்தன்மைக்கு எதிரானதாக இருக்குது, அதை பற்றி இவர் இன்னும் பேச மாட்டேங்கிறாரு அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த பதில்களை வந்து ஏதோ பொத்தாம் பொதுவாக பேசுகிறாரு, எதிர்கட்சிகள் வந்து அரசியல் பண்ணுறாங்க, நாங்கள் அரசியல் பண்ணல அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. ஆனால் இவர் எதுக்காக வேண்டி இந்த மாதிரி ஆவேசப்பட்டு பேச, அவருடைய பாடி லாங்குவேஜ் வந்து ரொம்ப ஆவேசமாக இருந்தது. இந்த மகாதேவபுரா எலெக்ஷன் நடந்த சமயத்துல இவர் வந்து சீஃப் எலெக்ஷன் கமிஷனராக இருந்தது இல்லைன்னு நினைக்கிறேன். அப்போ அங்கே நடந்த ஒரு விஷயத்தை பற்றி இவர் பேசும்போது தெள்ள தெளிவாக அமைதியாக பேச முடியும். ஏன் இப்படி ஆவேசப்பட்டு பேசுறாரு? இதெல்லாம் பார்க்கும்போது அவங்ககிட்ட வெளிப்படைத்தன்மை இன்னும் இல்லை, மக்களுக்கு அவர்கள் சொல்ல வேண்டிய பதில் இன்னும் அதிகமாக இருக்கின்றது அப்படின்னு தான் தோணுது. அதனால இது அவ்வளவு திருப்திகரமான ஒரு ப்ரெஸ் இன்டர்வியூ வந்து எனக்கு தோணல.
தலைமை தேர்தல் அதிகாரி நேற்றைய தினம் குறிப்பிட்டாரு. இத்தன லட்சம் வந்து பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் இருக்கீங்க. பூத் லெவல் ஆபிசர்ஸ் இருக்கீங்க. நாங்க வந்து அரசியல் கட்சியினுடைய அந்த பிரதிநிதிகளுக்கு நாங்க சப்மிட் பண்ணிட்டு தான் நாங்க வந்து அடுத்த ப்ராசஸே நடத்துவோம். இப்ப நீங்க வந்து உரிய அப்பீல் பண்ணாம, நீங்க அப்பல்லாம் வந்து நீங்க அக்செப்ட் பண்ணி ஆமோதிச்சுட்டு, இப்ப காலம் கடந்த பிறகு நீங்க வந்து இப்படி சொல்றதுல என்ன பிரயோஜனம்? அப்போ உங்களுக்கு அரசியல் உள்நோக்கம் இருக்கு. அப்படிங்கிறது தானே அவருடைய வாதமா இருக்கு. இப்போ எல்லா எதிர்க்கட்சிகளினுடைய பூத் லெவல் ஏஜென்ட்ஸும் அங்க களத்துல இருந்திருப்பாங்கல்ல. அவங்க கள ஆய்வு செஞ்சிருப்பாங்க இல்லையா? அப்போ தொடர்ந்து இந்தியா கூட்டணி கட்சி அ அவங்க ஆளக்கூடிய மாநிலங்கள்ல ஆட்சி இழப்பதனாலயும், தொடர் தோல்வியினுடைய எதிரொலியாகத்தான் இப்படி ஒரு சேத்த வாரி வீசுறாங்களா? அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு தானே வலதுசாரிகள் முன்வைக்கிறாங்க.
இல்லை, அந்த வலதுசாரிகள் முன்வைக்கிறது ரொம்ப நியாயமானதாக தெரியும். அதாவது கீழே உள்ள பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் வந்து என்ன பண்ணாங்க, இப்போ பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் வந்து எல் கண்டுபிடிக்க முடியாத தவறுகள் வந்து இருக்குது.
ம்.
உதாரணமாக நான் எனக்கு வந்து ஒரே நேரத்தில் வந்து ரெண்டு மூணு பூத்தில் வந்து அல்லது ரெண்டு மூணு கான்ஸ்டியூன்சியில் வந்து எனக்கு வந்து ஓட்டர்ஸ் ஐடென்டிட்டி கார்டு இருந்து நான் ஓட்டு போட முடியும்னா, ஒரு பூத்தில் உள்ள ஏஜென்ட் வந்து அந்த பூத்தில் வந்து என்னுடைய ஓட்டர்ஸ் ஐடென்டி கார்டு இருக்காங்கிறது மட்டும் தான் அவருக்கு தெரியும். மற்ற மற்ற இடங்கள்லாம் வந்து ஓட்டர்ஸ் ஐடென்டி கார்டு எனக்கு இருக்கா இல்லையாங்கிறது அவருக்கு எப்படி தெரியும்? நிச்சயமாக அவருக்கு தெரியாது. அதே மாதிரி அவங்க வந்து இவர் யாதவ் வந்து என்ன சொல்றாரு, லாலு பிரசாத் யாதவுடைய பையன் வந்து அவர் சொல்றாரு, பூத் லெவல்லையும் நாங்கள் கம்ப்ளைண்ட், இவங்க இன்னொன்று சொல்லியிருக்காங்க, இவங்க யாருமே கம்ப்ளைண்ட் கொடுத்ததே கிடையாது, பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்குறதெல்லாம் பொதுமக்கள் தான் கொடுத்துருக்காங்கன்னு ஞானேஷ்குமார் சொல்றாரு.
ம். ம்.
ஆனால் அவர் வந்து சொல்றாரு, இல்லை எங்கள் பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, நீங்கள் அதை வந்து ம மறைக்கிறீங்க மழுப்புறீங்கன்னு சொல்றாரு. இதில் சிக்கல் என்னன்னா, பூத் லெவல் ஏஜென்ட் கொடுத்தது வந்து அதுக்கு அக்னாலஜ்மெண்ட் வாங்கியிருக்காங்களா இந்த கம்ப்ளைண்ட்டுக்கு நீங்கள் ரிசீவ் பண்ணி நமக்கு தெரியாது. பல சமயங்கள் இன் குட் ஃபெய்த் அப்புறம் அங்கே உள்ளவங்களுக்கு அப்படிப்பட்ட விவரங்கள்லாம் வந்து பொதுவாக வந்து தெரியாது. அதுக்கப்புறம் நம்பிக்கையின் காரணம் நம்ம வந்து கம்ப்ளைண்ட்டை கொடுத்துட்டு அந்த கம்ப்ளைண்ட் அவங்க பார்ப்பாங்கன்னு நினச்சி போயிருந்தா அது கொஞ்சம் அஜாக்கிரதையான ஒரு விஷயம்தான். அப்போ இனிமேல் வந்து அவங்களுக்கு இதே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கணும், நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா கம்ப்ளைண்ட்டுடைய காப்பியை அக்னாலஜ்மெண்ட்டை நீங்கள் வாங்கி வைங்க, அது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி இவங்க எதிர்கட்சிகள் வந்து சொல்ல வேண்டியிருக்கும். சரத்பவார் வந்து இதில் வந்து சொன்னார், நம்ம வந்து முக்கியமான விஷயங்கள்லாம் வந்து இன்னும் ஆழ்ந்து உடனடியாக சரியாக படித்து ஒரு ஆக்ட் வந்து பாஸ் பண்ண போகிறது மகாராஷ்டிரா அசம்பிளியில். இப்போ அதை பற்றி பெரிய விவாதங்கள் போராட்டங்கள்லாம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதனால சொன்னால் நம்முடைய கட்சி உறுப்பினர்கள் இன்னும் ஜாக்கிரதையாக இருந்திருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னார். அதனால அவங்களுடைய பூத் லெவல் ஏஜென்ட் வந்து இன்னும் ஜாக்கிரதையாக இருந்திருக்க வேண்டும் அப்படின்னு தான் நானும் நினைக்கிறேன்.
ம்.
ஆனால் அது வந்து இவங்களுடைய பொறுப்பை தட்டி கழிக்கிறதுக்கான ஆயுதமாக இவங்க பயன்படுத்த முடியாது. சரி, இப்போ அந்நியாரம் அவங்க ஒன்றுமே சொல்லலைன்னே வச்சுக்கோ, இப்போ இவங்கெல்லாம் சொல்லும் போது இவங்க என்ன செய்யணும்? இவங்க சொல்றதுல வந்து உண்மை இருக்கா இல்லையா? அதாவது எலக்டரல் ரோல் வந்து சரியானதா இல்லையா, அதுதான பிரச்சனை.
அன்னைக்கு யாரும் சொல்லாமல் இருந்தாங்கன்னு வச்சுக்கிட்டாலும் இன்னைக்கு இத்தனை குற்றச்சாட்டுகள் வரும்போது நான் மறுபடியும் சொல்றேன், சில குற்றச்சாட்டுக்களை மறுதளிக்கிற நீங்க எது எதுலாம் நீங்க ஸ்ட்ராங்கா இருக்கீங்களோ அதுல எல்லாம் மறுதளிக்கிற நீங்க, ஒரே பெண் வந்து ரெண்டு பூத்துல இருந்தது கிடையாது அப்படின்னு சொல்றீங்க, ஒரு ஆள் வந்து மூணு சட்டமன்ற தொகுதியில வந்து இருந்தது கிடையாது அப்படின்னு சொல்றீங்க, மற்றதையெல்லாம் பத்தி ஏன் நீங்க மௌனம் காக்குறீங்க? அதுக்கும் பதில் சொல்ல வேண்டியதானே. இப்ப இவர் மேல யாருமே சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் உட்காந்து இந்த தப்பு பண்ணு அந்த தப்பு பண்ணுன்னு சொன்னாருன்னு யாருமே குற்றச்சாட்டு சொல்லலை. இப்ப நான் ஒரு மா மாவட்ட தேர்தல் அதிகாரி இருந்தபோது என்னுடைய அல்லது மாவட்ட நிர்வாகத்திலேயே வந்து அரசு நிர்வாகமே எப்படி இருக்கணும், எங்கிட்ட வந்து யாராவது ஒருத்தர் ஒரு பெட்டிஷன் கொடுத்தாருன்னா இந்த மாதிரி தவறுகள்லாம் நடக்குதுன்னு அவர் என்னைய குற்றவாளின்னு சொல்லலை. அவர் என்ன சொல்றாருன்னா உங்களுடைய நிர்வாகத்துல இந்த தவறுகள் நடக்குதுன்னு சொல்றாரு. அப்ப நான் என்ன செய்யணும், சரியான அப்ரோச் என்னவா இருக்கும்னா, சரி நான் இதை விசாரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை விசாரிக்கணும். விசாரிச்சு நான் விசாரிக்கும் போது என்ன எப்படி விசாரிப்பேன், என்னுடைய கீழே உள்ள ஒரு அதிகாரி வந்து இதெல்லாம் விசாரிச்சு எனக்கு ரிப்போர்ட் கொடுன்னு சொல்லிக்கேன். அப்படி அந்த ரிப்போர்ட் வந்ததுக்கு அப்புறம் யார் கம்ப்ளைண்ட் பண்ணாரோ அவர்கிட்ட அந்த ரிப்போர்ட் வந்து நான் வந்து காமிப்பேன். இது சரியா இருக்கா, இது நீங்க சொன்னீங்க, உங்களுடைய கம்ப்ளைண்ட் வந்து இந்த அளவுக்கு தான் கரெக்டு, அதுக்கு மேல தப்பு, அல்லது உங்களுடைய கம்ப்ளைண்ட் சரியே கிடையாது, அல்லது உங்க கம்ப்ளைண்ட் சரின்னு சொல்லி பார்த்துருக்கேன், அதுக்கு நான் தகுந்த நடவடிக்கை எடுக்கேன், ஏதாவது ஒன்று வரும் ரிப்போர்ட் பேசிஸ்ல. அப்போ வெளிப்படைத்தன்மை உள்ளவங்க என்ன செய்வாங்க, அந்த கம்ப்ளைண்ட் பண்ணவரை கூப்பிட்டு அவர்கிட்ட வந்து பேசுவாங்க. இப்போ இங்கே என்ன நடக்குது, கம்ப்ளைண்ட் பண்ணவரை கூப்பிட்டு நீ வந்து பிரமாண பத்திரம் கொடு. முதல்ல இந்த பிரமாண பத்திரம் கொடுன்னு கேட்கறதுக்கு எலெக்ஷன் கமிஷனுக்கு அதிகாரம் கிடையாது, அது சட்டம் கிடையாது. சாகுன்னு சொல்லி கே ஆர் நாராயணன் பிரசிடென்டாக இருந்தபோது அவர்கிட்ட அட்வைசராக இருந்த என்னுடைய நண்பர், பார்லிமெண்டேரியன், அவர் பார்லிமெண்ட் ஸ்டாஃப், அவர் பார்லிமெண்ட்ல இருந்தால் டெபுடேஷனில் கே ஆர் நாராயணன் போனார். அவர் வந்து அடிக்கடி கட்டுரைகள் எழுதுறாரு, இந்த பொலிட்டிக்கல் இஷ்யூஸ் பற்றி கட்டுரை எழுதுறாரு. அவர் ரொம்ப தெளிவாக குறிப்பிட்டிருக்காரு, எந்த ரூலுக்கு கீழே நீங்க கேட்குறீங்களோ பிரமாண பத்திரம் கொடுன்னு, அந்த ரூலுக்கு கீழே ராகுல் காந்திட்ட பிரமாண பத்திரம் நீங்க கேட்க முடியாது. இதையும் தவிர ஓபி ராவத் அப்படின்னு சீஃப் எலெக்ஷன் கமிஷனர், அவர் வந்து சமீபத்தில் ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. பேட்டி கொடுத்த போது அவர்கிட்ட வந்து கேட்டாங்க, அப்ப இந்த பிரமாண பத்திரம் கேட்குறாங்களே அது நியாயமா அப்படின்னு அவரு சிரிச்சுக்கிட்டே மௌனமா இருந்தார்.
இல்ல, பொது வெளியில ஒரு ப- ஒரு ப- அ ஒரு பயங்கரமான ஒரு விம- விமர்சனத்தை, குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாரு. இது வந்து ஓட்டு திருட்டு நடக்குது. ஒரு நாட்டினுடைய ஒரு எதிர்க்கட்சி தலைவர் அவர் அவருடைய பேச்சை வந்து உதாசீனப்படுத்திட்டோ கடந்தோ போக முடியாது. அப்படிப்பட்ட ஒரு விமர்சனத்தை ஒரு அட்டானமஸ் பாடியின் மீது வைக்கும் பொழுது, அந்த அட்டானமஸ் பாடியினுடைய தலைவர் முறைப்படி அதற்கு உண்டான ஒரு வ- பிரமாண பத்திரம் தாக்கல் செய்யுங்க அப்படின்னு சொல்றதுல வந்து என்ன தவறு இருக்கு சார்? அது முறையா தானே கேட்கிறாரு.
அதை தான் நான் சொல்ல வர்றேன். பிரமாண பத்திரம் யார்கிட்ட கேட்பாங்கன்னா, முதல்ல எலக்டரல் ரோல் எப்படி தயார் பண்ணுவாங்கன்னு உங்களுக்கு தெரியும். இதுக்கு முன்னாடி வரைக்கும் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து ஒரு எலெக்ஷன் நடந்தது.
ம்.
அடுத்த எலெக்ஷன் எப்போ நடக்கும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் நார்மலாக எதுவும் குழப்பங்கள்லாம் இல்லாமல் இருந்தால். அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது எலெக்ஷனுக்கு வந்து அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தயார் பண்ண அந்த ஹார்ட் காப்பியை அந்த ஹார்ட் காப்பியை வச்சுக்குவோம். வச்சுக்கிட்டு டோர் டு டோர் எனுமரேஷன் பண்ணி அதையெல்லாம் கொண்டு வர சொல்லுவோம். அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலக்ட்ரல் ரோலில் உள்ளவங்களில் செ டோர் டு டோர் எனுமரேஷன் எங்களுக்கு தெரியும், இந்த இந்த பேர்களை சில பேர் இப்போ இல்லை, அவங்க அட்ரஸில் இல்லை.
ஒரு வெளியூருக்கு போயிருக்கலாம் அல்லது இறந்து போயிருக்கலாம், அதனால அந்த அட்ரஸ்ல இல்லை, அதையெல்லாம் அடிச்சிருவோம்.
ம்.
அடிச்சுட்டு புதுசாக இவங்கெல்லாம் பதினெட்டு வயசுக்கு மேலே வந்துருச்சு, இல்லை ஓட்டர்ஸாக வந்திருக்காங்கன்னு சொல்லி சொன்னால் அதையெல்லாம் சேர்த்துக்குவோம். சேர்த்து ஒரு டிராஃப்ட் எலக்ட்ரல் ரோல்னு பப்ளிஷ் பண்ணுவோம். இந்த டிராஃப்ட் எலக்ட்ரல் ரோலுடைய காப்பியை வந்து இவங்களுக்கு பொலிட்டிக்கல் பார்ட்டிஸும் கொடுப்போம். பொதுமக்கள் பார்வைக்கு ஒரு மாதம் வைக்கப்படும். அந்த ஒரு மாதத்தில் வந்து அவங்க வந்து தங்களுக்கு ஏதாவது அப்ஜெக்ஷன் இருந்தால் அந்த அப்ஜெக்ஷனை வந்து சொல்லலாம். பொதுமக்கள் பார்வைக்கு எப்படி வைக்கப்படும்? இதில் கீழே அந்த அசம்பிளி கான்ஸ்டுவன்சி இருக்கே, அந்த அசம்பிளி கான்ஸ்டுவன்சி லெவலில் இஆர்ஓன்னு சொல்லுவோம், எலக்ட்ரல் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸர் அப்படின்னு சொல்லி தாசில்தாரையோ பிடிஓவையோ சொல்லுவோம். அவருடைய ஆஃபீஸில் இது வந்து பார்வைக்கு வைக்கப்படும். யார் வேணாலும் வந்து பார்க்கலாம். அவங்களுக்கு ஏதாவது அப்ஜெக்ஷன் இருக்குன்னு சொல்லி ஒருத்தர் வந்து சொல்றாரு, நான் வந்து என் ஓட்டர், ஆனால் என்னுடைய ஓட்டு வந்து இதில் இல்லைன்னு சொன்னால் அவர்கிட்ட வந்து பிரமாண பத்திரம் கேட்போம். உங்களோட நீங்கள் ஓட்டராக இருந்தும் உங்களுடைய பேர் விடுபட்டிருக்குன்னு நீங்கள் பிரமாணம் பண்ணி கொடுங்க, நாங்கள் விசாரிக்கிறோம். ஏன் இப்படி பிரமாண பத்திரம் கேட்குறோம்னா, இல்லைன்னா சரி சும்மா வீம்புக்காக வேண்டியது எத்தனை பேராவது வந்து சொல்லலாமே, சும்மா எழுதி கொடுத்து எழுதி கொடுத்து போகலாமே. அப்போ பிரமாண பத்திரம் எழுதி கொடுக்கும்போது அது சரியா இல்லைன்னா ரிஜெக்ட் பண்ணும்போது அவர் மேலே நடவடிக்கை எடுக்க முடியும். இப்போ ராகுல் காந்தி சொல்றது வந்து அப்படி தனக்கு ஓட்டுரிமை அங்கே இல்லாமல் போயிருச்சு இல்லை, ஒரு அரசியல் தலைவர்ங்கிற முறையில் இத்தனை ஒழுங்கீனங்கள் நடந்திருக்குன்னு சொல்லும்போது அவர் அப்படி பிரமாண பத்திரம் அந்த ரூல் படி கொடுக்க தேவையில்லை. அப்ப தேவையில்லாத ஒண்ணு நீங்க கேட்கறது எந்த விதத்துல நியாயம்? அதுதான் என்னுடைய கேள்வி.
ஓகே. சார், அதே போல சார் இப்போ ஒரு ஒரே வாக்காளர் இரண்டு முறை வாக்களித்தார் என்ற ஒரு கடுமையான ஒரு விமர்சனத்தை திரு ராகுல் காந்தி அவர்கள் வைத்திருந்தார். இதை அப்பட்டமாக மறுக்கிறார். இரண்டு முறை அவர்கள் வாக்களித்தார்கள் என்பதற்கு என்ன சான்று உங்கள்ட்ட இருக்கு? அப்படின்னு சொல்லி பகிரங்கமா கேட்கிறாரு தலைமை தேர்தல் ஆணையர்.
அதுக்கு ராகுல் காந்தி பதில் சொல்லணும்.
ம்.
நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ராகுல் காந்தி சொன்ன ஒவ்வொரு குற்றச்சாட்டுக்கும் இது மாதிரி அவங்க விசாரிச்சு ராகுல் காந்தி கேள்வி கேட்டாங்கன்னா அது ரொம்ப நேர்மையா இருக்கும்.
ஓகே.
ஏதாவது ஒன்று ரெண்டு ராகுல் காந்தி சொன்னது தவறு இருக்கும்னா அதை விருட்டு போய் பிடிச்சிக்கிட்டு அதுல வந்து கேள்வி கேட்கிறாங்க, மற்றதுல எல்லாம் மௌனம் காக்குறாங்க. ராகுல் காந்தி வந்து இவங்கெல்லாம் செத்து போனாங்கன்னு சொல்லி எழுதியிருக்காங்கன்னு சொல்லி அவங்களோட எல்லாம் டீ சாப்பிட்டாரு. அதுக்கு இவங்களுடைய பதில் என்ன கேட்டா பதில் கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியதானே, எதுக்கு அவங்கள உட்காந்து பப்ளிக்ல பேசிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறது பொறுப்பான பேச்சு கிடையாது.
ம்.
ஏன் பப்ளிக்கு போறாங்க? ஏன்னா இப்ப நான் ஒரு மாவட்ட ஆட்சியராக இருக்கேன்னு சொல்லி வைங்க, எங்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்க கொடுக்க அதுக்கு நான் பதிலே சொல்லாமல் இருக்கேன்னு சொல்லி வைங்க. பொதுமக்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, ரொம்ப ஜென்யூன் கம்ப்ளைண்ட். ஆனால் அதுக்கு வந்து மாவட்ட ஆட்சியர்கிட்ட பதில் இல்லை, எழுதி கொடுத்து எழுதி கொடுத்து அவர் வாங்கி வச்சுட்டு அனுப்பி விட்டுறாரு. அப்போ அவங்க ஒரு அரசியல் தலைவர்கிட்ட போகலாம். அந்த அரசியல் தலைவர் வந்து பொது பொது மேடையில் வினா எழுப்பார், இந்த மாவட்ட ஆட்சியர் என்ன வேலை பார்க்குறாரு, இந்த பெண்மணி தன்னுடைய இது குறை சம்பந்தமா மூணு தடவை இது வரைக்கும் போய் நேரில் போய் பார்த்துருக்காங்க, கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க, ஒண்ணுமே நடக்கலையே அப்படின்னு சொல்லி அவர் கேள்வி கேட்கலாம். அது அவருடைய உரிமை, அவருடைய கடமை, ரெண்டுமே. அப்போ அவர் பொது வெளியில கேள்வி கேட்டதுனாலதான் இந்த மாவட்ட ஆட்சியர் வந்து ஐயோ இது அசிங்கமா போயிருமேன்னு சொல்லிட்டு விசாரிக்க ஆரம்பிக்கலாம்.
இது மாதிரிப்பட்ட மாவட்ட ஆட்சியர்களும் உண்டு. யாரும் எந்த கேள்வியும் கேட்காம ஒரு கம்ப்ளைண்ட் வந்தோடனே அதை விசாரிக்கிறவங்களும் உண்டு. அப்போ பொதுவெளிக்கு வந்து ஏன் ராகுல் காந்தி போயிருக்காரு, ஏன் போலிங் பூத் வழியா நீங்க வந்து உங்களுடைய இதில் வந்து போலிங் பூத் ஏஜென்ட் மூலம் கம்ப்ளைண்ட் கொடுக்கலன்னா இதுதான் பதில். அப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்தா அதுக்கான ரெஸ்பான்ஸ் சரியா இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க நினைச்சா அப்போ பொது வழியில போட்டு உடைப்போம் அப்படின்னு சொல்லி அவங்க வரலாம். அதுல என்ன தப்பு இருக்கு? இது ஜனநாயகம், இதுதான் அடிப்படை ஜனநாயக உரிமை.
நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களோட கருத்துக்கள வந்து பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
வணக்கம் திரு ஹக்கீம், வணக்கம்.